முதலாவதா பார்க்க போறது iruvar திரைப்படத்துல வரக்கூடிய narumugaiye narumugaiye அப்படின்ற ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாட்டுங்க. மணிரத்னத்தோட டைரக்ஷன்ல mohanlal, நாசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங் நடிச்சிருப்பாங்க. ஏ arrahman மியூசிக் பண்ணியிருப்பாரு, vairamuthu பாடல்களை எழுதியிருப்பாரு. இந்த narumugaiye பாட்டை பத்தி சொல்லும்போது அந்த படத்துல வரக்கூடிய சுச்சுவேஷன்ல ஒரு பழைய காலத்துல ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து இந்த பாட்டுக்கு ஆடுறாங்க அப்படின்றப்போ தமிழ்ல கிளாசிக்கல் மெலடிஸ் வந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சுன்னு மணிரத்னம் ஏ arrahman கிட்ட எனக்கு இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு மெலடி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லிட்டாலே ஏ arrahman பயங்கரமா குஷி ஆயிடுவாராமா. ரொம்பவே ரசிச்சு இந்த டியூனை கம்போஸ் பண்ணியிருக்காரு. ஸோ vairamuthu அவர்கள் வரிகள் எழுதி வச்சிருப்பாங்க. மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததுன்னு சங்ககால இலக்கியத்துல இருந்தா வரிகள் எழுதி வச்சு அவரும் ரொம்ப சூப்பரா அந்த பாட்டை எழுதியிருப்பாரு. உன்னிகிருஷ்ணன், பாம்பே ஜெயஸ்ரீன்னு தமிழ்ல ரொம்ப ப்ராப்பரா கிளாசிக்கல் சாங்ஸ் பாடக்கூடிய சிங்கர்ஸை கூப்பிட்டு ரொம்ப அழகா கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்க அந்த பாட்டை கேட்டீங்கன்னா அடடா என்னமா இருக்குப்பா கிளாசிக்கல் சாங் அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு சாங். anniyan திரைப்படத்துல வரக்கூடிய iyyangarveetu அழகே அப்படின்ற அந்த பாட்டு ஹரிஹரன் ஹரிணி பாடியிருப்பாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் பண்ணியிருப்பாரு, vairamuthu பாடல்களை எழுதியிருப்பாரு. anniyan திரைப்படம் shankar அவர்களால் இரண்டாயிரத்தி ஐந்துல டைரக்ட் செய்யப்பட்டு வெளியானது. ஸோ vikram sadha இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த எந்திரன் திரைப்படம் rajinikanth aishwaryarai நடிச்சிருப்பாங்க இல்லையா, அதுல ஃபர்ஸ்ட் கமலஹாசன் பிரீத்தி சிந்தா நடிக்கிறதா இருந்துச்சு. அதற்கான ஷூட்டிங் அந்த ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு பக்கம் போயிட்டு இருந்த டைம்ல தான் இல்ல இது இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு உடனே சரி நடுவில் வேற ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு shankar அவர்கள் இந்த anniyan படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பத்தி பேசும்போது சொசைட்டில நம்மளை சுத்தி நிறைய தப்பு நடக்குது, இது எல்லாத்தையுமே தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஒன்லைன்ல ஆரம்பிச்சதுதான் இந்த கதை அப்படின்னு சொல்லி anniyan படத்தோட அந்த கதையை சொல்றாரு. iyyangarveetu அழகே இந்த பாட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா கம்போஸ் பண்ணி ரொம்ப அழகா கொரியோகிராஃபும் பண்ணியிருப்பாங்க. பட் பாட்டில் ஒவ்வொரு ஸ்டெப்புமே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தடவை ரிஹர்ஸ் பண்ணி தான் அங்கே ஆட வச்சாங்களாமா. ஸோ ஹீரோயின் sadha சொல்லும்போது shankar சார் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாரு தெரியும், ஆனால் இந்த பாட்டுக்கு கொஞ்சம் ஓவராகவே எதிர்பார்த்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு கிளாசிக்கல் சாங் தமிழ்ல. jeans திரைப்படத்தில் வரக்கூடிய kannodukanbathellam அப்படின்ற அந்த பாட்டு எஸ் ரெண்டு aishwaryarai அப்படி சிஜி ஒர்க்ல வந்து shankar சார் ஆட விட்டுருப்பாரு. நைன்டீன் நைன்டி எயிட்ல வெளியான இந்த திரைப்படத்துல prashanth, aishwaryarai இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த kannodukanbathellam அப்படின்னு ஒரு கிளாசிக்கல் சாங் ரெடி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணோடனே கிளாசிக்கல் சாங்க்கு பேர் போனது யாரு? எஸ் ஆப்வியஸ்லி நம்ம vairamuthu சார். சங்ககால இலக்கியங்கள்லேருந்து நிறைய வரிகள்லாம் உள்ள ரொம்ப அழகா வந்து அப்படியே வந்து பொருத்திடுவாரு. ஸோ அவர் தான் இந்த பாட்டை எழுதியிருக்காரு. nithyasreemahadevan அவங்க பாடியிருக்காங்க. ஏ arrahman மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பாட்டை ஏன் ஒரு கிளாசிக்கல் சாங்கா ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்றதுக்கு shankar சார் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றாரு. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து aishwaryarai ஒருத்தவங்க நிஜத்துல இருக்க போறாங்க, ஒருத்தவங்கள நம்ம சிஜி பண்ண போறோம். அந்த டைம்ல சிஜி ஒர்க்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம் வேற. ஸோ ஒரு ரூம்குள்ள ஆடுற மாதிரி தான் இருக்க போகுது. ஒரு ரூம்குள்ள இப்போ ஒரு வெஸ்டர்னோ ஃபோக்கோ ஆட வச்சாங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஒரு ரூம்குள்ள இருக்கணும், அட் the same time இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணும் அப்படின்னா ஆப்வியஸா அது ஒரு கிளாசிக்கல் டான்ஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சாங்கே ரெடி பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகா கம்போஸ் பண்ணி ரொம்ப அழகா வந்து சிஜில அதை நமக்கு படைச்சும் இருப்பாங்க. கடைசியில் அந்த எலும்பு கூடு வந்து இப்படிலாம் ஆடுறதை பார்க்கும்போது ஆஹா அடடா அப்படின்னு ஆஸ்ட்ராலஜியாவுக்கே போயிடுவோம். padaiyappa திரைப்படத்துல வரக்கூடிய மின்சார கண்ணா அப்படின்ற அந்த பாட்டு ஸோ கே எஸ் ரவிக்குமாரோட டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth, soundarya, ramyakrishnan இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க.
A R Rahman music பண்ணியிருப்பாரு. நம்ம vairamuthu அவர் தான் இந்த பாட்டையும் எழுதியிருக்காரு. ஸோ ஸ்ரீனிவாஸ், nithyasreemahadevan ரெண்டு பேரும் இந்த பாட்டை பாடியிருக்காங்க. ஸோ தமிழ் சினிமால அரிதினும் அரிதா வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். பொதுவாக ஒரு மாஸ் ஹீரோ இருக்காங்கன்னா அந்த பக்கம் ஒரு வில்லன் தான் வந்து அவருக்கு எதிரியா இருப்பாங்க. ஆனா இந்த படத்துல ஒரு வில்லி, நம்ம நீலாம்பரி மறக்க முடியாது இல்லையா? ஸோ ஒரு ஹீரோவுக்கும் ஒரு வில்லிக்கும் ஒரு பாட்டு வச்சா எப்படி இருக்கும்? இந்த பக்கம் வில்லி அப்படியே கவிதையாவே ஹீரோவை அப்படி நீ எனக்கு அடிப்பணிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி வரிகள், அந்த பக்கம் அதெல்லாம் தண்ணியை நீ வலையில பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி தலைவர் ஸ்டைல சொல்ற மாதிரி அங்க வரிகள்னு ரொம்ப அழகா vairamuthu சார் எழுதியிருப்பாரு, கம்போஸும் பண்ணியிருப்பாரு நம்ம A R Rahman sir. So ரொம்ப அழகான ஒரு சாங், தமிழ் சினிமாவில் ரொம்ப யூனிக்கான ஒரு சுச்சுவேஷன். இந்த பாட்டை சொன்னாலே நீங்களாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நாஸ்டாலஜிக்கு போயிடுவீங்க. இந்த பாட்டை டிவியில பார்க்கும்போதே பயந்து அலர்ன அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ் நமக்கு இருக்கும். எஸ், தல்லாங்கு தக்கு ஜும் தத்தி இந்த தக்கு ஜும் அப்படின்னு தலைவர் பாடிக்கிட்டே அந்த தோடு எடுத்து போடுறதெல்லாம் ஞாபகம் வருதுல. chandramukhi திரைப்படத்துல இருந்து rara பாட்டு தான் அடுத்ததா பார்க்க போறோம். டூ தௌசண்ட் ஃபைவ்ல ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தை pvasu டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சூப்பர் ஸ்டார் rajinikanth, prabhu, நயன்தாரா, jyothika ன்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கை நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரிஜினலா மலையாளத்துல மணிச்சித்திர தாழு அப்படின்னு ரிலீஸ் ஆன திரைப்படத்தினுடைய அபிஷியல் ரீமேக் தான் இந்த திரைப்படம். jyothika நடிச்ச கேரக்டர்ல ஆரம்பத்துல சிம்ரன் அவர்கள் நடிக்கிறதா இருந்து அப்புறம் சில பல காரணங்களால கடைசியில அவங்க நடிக்க முடியாம போயிட்டு கடைசியில jyothika நடிக்க வந்து ரொம்ப சூப்பரா chandramukhi யா அந்த கங்கா கேரக்டர் செமையா பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த rara அப்படின்ற அந்த பாட்டு, இந்த பாட்டை தெலுங்குல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்திருப்பாங்க லிரிக்ஸ் எழுதுறதுக்காக, புவனச்சந்திரா அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன அப்படின்னா, இந்த chandramukhi அந்த பேய் இருக்கு இல்லையா, அந்த ஆவி, அந்த ஆன்மா, இல்ல சைக்கலாஜிக்கலா எப்படி வேணா வச்சுக்கோங்களேன், அந்த கேரக்டர் வந்து தெலுங்குல தான் பேசுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ பாட்டு தெலுங்குல வேணும் அப்படின்றதுனால அவர் கூப்பிட்டு வந்து லிரிக்ஸ் எழுத வச்சிருப்பாங்க. binnikrishnakumar, திப்பு இவங்க ரெண்டு பேருமே வந்து பாட்டை ரொம்ப அழகா பாடிருப்பாங்க. செம்ம கிளாசிக்கலா இருக்கும். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒரிஜினல் மலையாள திரைப்படம் இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய chandramukhi தமிழ்ல பேசும், இங்க வரக்கூடிய chandramukhi தெலுங்குல பேசுது. இப்படி அடுத்தடுத்த லாங்குவேஜஸ்ல ரீமேக் பண்ணும்போது அப்படி மாறி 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 வச்சுக்கிட்டாங்க. இங்கே தெலுங்குல தான் பேசுறாங்க அப்படின்றதுனால தெலுங்குலேயே பாட்டு பண்ணிட்டாங்க. முக்கியமா இந்த பாட்டு முழுக்க jyothika வும் வினித்தும் சூப்பரா ஆடி இருந்தாலும் கூட கிளைமேக்ஸ்ல அப்படி தலைவர் வந்து லக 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 அப்படிங்கும்போது அவ்வளவுதாங்க, பிளாஸ்டுங்க, நாஸ்டாலஜியாவுக்கு போயிடுவோம் எல்லாருமே. varalaru திரைப்படத்துல வரக்கூடிய innisaialapadaiye அமுதே அப்படின்ற ரொம்ப ரொம்ப அழகான தமிழ்ல கிளாசிக்கல் சாங்ஸ் அப்படின்னு பெஸ்ட்னு எடுத்தோம்னா கண்டிப்பா இந்த சாங்க்கு ஒரு பெஸ்ட்டான இடம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏ ஆர் arrahman அவர்கள் அவர் கம்போஸ் பண்ண சாங்ஸ்லேயே ரொம்ப ஃபேவரட்டான ஒன் ஆஃப் the song அப்படின்னு சொல்லி இந்த சாங் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படத்தை கே ksravikumar டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ajith குமார், அசின் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கும்போது அந்த மூணு ajith கேரக்டர்ல ஒரு ajith கேரக்டர் பரதநாட்டியத்தோடையே பிறந்து வளர்ந்து அப்படியே அந்த அபிநயம் பிடிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரா இருக்கும். ஸோ நிறைய ஆக்டர்ஸ் கிட்ட அந்த கதையை சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு கே ksravikumar அவர்கள் இந்த கதையை ரொம்ப நாளா ஹோல்ட்லேயே வச்சிருந்தாராமா. ajith குமார் அவர்களை சந்திச்சு பேசும்போது இப்படி ஒரு கதை இருக்கு, ஆனா யார் பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்லும்போது அட சூப்பரா இருக்கே, இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்காக உடம்பெல்லாம் குறைச்சு அந்த பரதநாட்டியத்தை கொஞ்சம் ப்ராப்பரா கத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிருப்பாரு. முக்கியமா இந்த innisaialapadaiye அப்படின்ற அந்த பாட்டு நரேஷ் ஐயர், மகதி மற்றும் சைந்தவி இவங்க பாடிருப்பாங்க.
இந்த பாட்டுக்காக அந்த கிளாசிக்கல் டான்ஸை அவ்வளோ தடவை ரிஹர்சல் போனாராமா. கிட்டத்தட்ட அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஃபிலிம்ஃபேர் அவார்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. viswaroopam திரைப்படத்துல வரக்கூடிய உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ சங்கர் இஹ்சான் லாய், அதாவது சங்கர் மகாதேவன் இருக்கார்ல சிங்கர், அவர் உள்பட ஒரு மூணு பேர் சேர்ந்த குழு, அவங்க தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாங்க. ஸோ கமலஹாசன் அவர்களே இந்த படத்தை எழுதி இயக்கி நடித்தும் இருப்பார். ஸோ இந்த உன்னை காணாது அப்படின்ற அந்த பாட்டை பத்தி சொல்லும்போது கதக் டான்ஸரா இந்த திரைப்படத்தில் ஆரம்பத்தில் கமலஹாசன் அவர்களை காமிச்சிருப்பாங்க. ஸோ அவர் இந்த படத்துக்காக கதக் டான்ஸ் கத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்படியே கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போனோம்னா ஒரு பழைய படத்துல சலங்கை ஒளி அப்படின்ற ஒரு திரைப்படத்துல ஒரு சின்ன காட்சி ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டான்ஸை ப்ராப்பரா அந்தந்த டான்சர்ஸ் ஆடினாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆடி காமிச்சிருப்பாரு. முடிஞ்சா போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்க. அதுல கதக் டான்ஸும் one of the dance. Yes, அவருக்கு ஆல்ரெடி கதக் தெரியும். இந்த படத்துக்காக அந்த மாஸ்டர்ஸை கூப்பிட்டு அதை திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டு ரொம்ப அழகா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை சங்கர் மகாதேவன் பாடியிருப்பாரு, கூடவே சேர்ந்து கமலஹாசன் சார் அவரும் பாடியிருப்பாரு. இந்த பாட்டை எழுதுனதும் அவர் தான் அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். ஓகே கண்மணி, அதாவது ஓ காதல் கண்மணி திரைப்படத்துல வரக்கூடிய மலர்கள் கேட்டேன் மனமே தந்தனை அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ மணிரத்னத்தோட டைரக்ஷன்ல வெளியான இந்த திரைப்படத்துல துல்கர் சல்மான், நித்யா மேனன் நடிச்சிருப்பாங்க. எஸ், மணிரத்னம் திரைப்படம்னால ஏ ஆர் arrahman அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை கே எஸ் சித்ரா அவங்க ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாட்டை பத்தி சொல்லும்போது ஒரு கிளாசிக்கல் டச்ல ஒரு லவ் சாங்காகவும் இருக்கணும், அட் the same time கேட்டோம்னா ஒரு காதல் பாட்டாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் vairamuthu கிட்ட மணிரத்னம் அவர்கள் சொன்னது. ஸோ நான் உன்கிட்ட மலர்கள் கேட்டேன், நீ எனக்கு வனத்தையே கொடுத்துட்ட. நான் உன்கிட்ட தண்ணீர் கேட்டேன், நீ எனக்கு அமிர்தத்தையே கொடுத்துட்ட. என்ன நான் கேட்டா உன்னையே கொடுப்பா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் மாதிரியும் ஃபீல் ஆகும். கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா ஒரு காதல் பாடலாகவும் இருக்கும். ஸோ ஒரு ஹீரோயின் பாடுற மாதிரி, அதாவது தன்னுடைய காதலை அப்படி லைட்டா நாசுக்கா வரிகள் வழியா வெளிப்படுத்துற மாதிரி ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. முக்கியமா அலைப்பாய்தை திரைப்படம் மாதிரி எங்களுக்கு இன்னொரு திரைப்படம் வேணும்ப்பா அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே ஸ்பெஷலா மணிரத்னம் அவர்கள் அப்டேட்டட் வெர்ஷனா பண்ண திரைப்படம் தான் இந்த ஓகே கண்மணி.